சரி, இப்போ உங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பிக்க போகுது. பன்னிரெண்டு ராசிகளில் ஏதாவது ஒரு ராசிக்கு அவர் ஜென்மச்சனியாக வருவார். உண்மையில் ஜென்மச்சனி என்பதே கடுமையான ஒரு சுற்று அப்படின்றதான் சொல்லணும். ஆனாலும் இதில் நான் ரெண்டு பிரிவாக பிரித்து சொல்லியிருக்கிறேன். ஒரு முப்பது வயதுகளுக்கு உட்பட்டவர்களுக்கு sanipeyarchi ஒரு மாதிரியாகவும், ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு சுப பலன்களை மட்டுமே செய்யக்கூடிய சுப விரயங்கள், பொருட்சேர்க்கை, வீட்டு சேர்க்கை, வீட்டுக்கு தேவையானது, ஒரு வீட்டிற்கு தேவையான அவ்வளோத்தையும் ரெண்டு வருஷத்தில் வாங்க போகிறீங்க. வீடே வாங்க போகிறீங்க, கார் வாங்க போகிறீங்க. எல்லா நிலைமைகள்லையும் உங்களுடைய சேர்த்து வைத்திருக்கின்ற பணம் நல்ல வழிகளில் செலவாகக்கூடிய அமைப்பு ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு உண்டு. ஐயா உடனே அங்கே வேண்டாம், நம்ம சமூக மீடியா ஊ ஊடகங்களை பார்த்தீங்கன்னா பிலோ ஃபிஃப்டி தான் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, இளைஞர்கள் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க.
இருக்காங்க.
சரி, என்ன நடக்க போகிறது? இளைஞர்களுக்கு வாழ்க்கை என்பதை என்னவென்று கற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஜென்மச்சனிக்கு தாங்க உண்டு. யாரையும் நம்பாதீங்க. அதுவும் குறிப்பாக நண்பர்கள், நட்புகள், உறவுகள், இந்த காதல் காதலன் உறவுகள், அதை விட முக்கியமாக மனைவி சார்ந்த விஷயங்கள், மாமா மச்சான்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்களில் சில படிப்பினைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஜென்மச்சனிக்கு உண்டு. ஜென்மச்சனி என்பது அப்படி ஒன்றும் பெரிய நற்பலனை கொடுக்கக்கூடியது அல்ல. ஜென்மச்சனியினால் இளைஞர்கள் சற்று பாதிப்புகளை அடையப் போகிறீர்கள் என்பது உண்மை. ஆனாலும் இந்த பாதிப்பு உங்களுக்கு தேவை, கண்டிப்பாக தேவை. ஜென்மச்சனி சனி என்பவர் வந்து ஒரு சாதாரண கிரகம் இல்லை, அனுபவ ஆசான். வாழ்க்கை வந்து உங்களுக்கு யார் வந்து கெட்டதுகளை கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்கள ஒரு வகையில் நீங்கள் லைக் பண்ணணும். இந்த மாதிரியும் ஒரு பேஜ் இருக்குது, இந்த மாதிரி ஒரு கருப்பான பக்கம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு இருட்டு இருக்குன்ட்டு உங்களை புரிய வச்ச ஒரு ஒருத்தர் இல்லையா, அவர் ஒரு குரு மாதிரி உங்களுக்கு. ஆக ஒரு கெட்டதை சனி கற்றுக் கொடுக்க போகிறார். ஆகவே எல்லா நிலைமையிலையும் மனசை கட்டுப்பாடாக வச்சுக்கோங்க.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.